வணக்கம் சார். ஒரு பார்வையில் நான் ஒத்துக்கிறேன் ராதாகிருஷ்ணன் சார் சொன்னது வந்து இந்த கூட்டங்கள் வந்து கூட்டப்படுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாலும் சரி, காங்கிரஸ், பிஜேபி, ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு ப்ரெஷரில் வந்து இப்போ இன்ஃபேக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஓரிரு நாட்களில் வந்து இங்கே வந்து ஒரு பள்ளி சார்ந்த கூட்டம் நடக்க போகுது. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கூட்டம் நடக்க போகிறது. அதுக்குமே பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், எல்லா ஸ்கூல்ஸில் உள்ள பேரண்ட்ஸை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க பஸ்ஸை கொடுத்து ஆள் ஆட்களை கூட்டிகிட்டு வராங்க. அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷனே அப்படி நடத்தும் போது ஒரு கட்சியில் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு இது இருக்காது. இப்போ ரெமுனரேஷன் பார்த்து இப்போ ப பள்ளியில் போகிறாங்கன்னா படிக்கிறாங்க, நல்ல நல்ல கல்வி சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால அவர்கள் ஏதாவது ஒரு அந்த மீட்டிங்கில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு கொள்கைகள் இருக்குமா, இல்லை அடுத்து என்ன சொல்ல போகிறாங்க, எடுத்து அடுத்து என்ன வழிமுறைகள் கொண்டு போகிறாங்க அப்படின்ற ஆர்வத்திலேயாவது பேரண்ட்ஸ் போகலாம். ஆனால் அதுக்கே போக மாட்டுறாங்க. அதுக்கே வந்து இவங்க வந்து ஆள் வச்சு தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற போது இந்த மாதிரி தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு கண்டிப்பாக அதுவும் வந்து வார நடுவில் நடக்குது. இப்போ அவங்க வேலையை விட்டுட்டு வெளில வர முடியாது வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா எஸ், கொஞ்சம் வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் பண்ணுறது தான். அதுலேயும் இந்த பிஜேபி அரசாங்கம், இந்த பிஜேபி கட்சி கூட வந்திருப்பதான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது இது பிஜேபி வளரவே இல்லை என்று சொன்ன கட்சிகளுக்கு நடுவில் இன்னைக்கு வந்து ஒரு காணொலி பார்த்தேன். அதாவது அதிமுக ஒரு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டே கால் மணிக்கு வந்து ரெண்டு பாஜக எம்எல்ஏக்கள் வந்து இங்கே சேர போறாங்க அப்படின்றாங்க. அதாவது இல்லாத கட்சி, வாக்குகள் வாங்காத கட்சி, வாக்குகள் வாக்கு வங்கி இல்லாத கட்சி வந்து ஒரு ரெண்டு எம்எல்ஏக்கள் வந்து இங்கே வர போறாங்க அப்படின்னா, அதுவும் அதிமுக, அதாவது ரெண்டாவது பெரிய கட்சி இல்லையா இன்னைக்கு. அவங்க சொல்லும் போது ஏதோ ஒரு இம்பாக்ட் வந்து அங்கே நடந்திருக்கிறது. அது என்ன சொல்றாங்கன்னா, அவர் தன்னந்தனியா பேசுறாரு. அதை அதை வந்து எடப்பாடி ஐயா அவர்களும் அதை என்டாஸ் பண்ணல. எடப்பாடி ஐயாட்ட வந்து சேலம்ல வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கேட்கறாங்க. இல்ல இல்ல எனக்கு யாரும் நாங்களாம் அப்படி சொல்லலை, அப்படி வந்தா நாங்க வரவேற்போம் அப்படின்றாரு. ஸோ அந்த நிலைமையில தான் வந்து இப்ப அரசியல் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், அதுவும் எலெக்ஷன் நடக்கும் போது கண்டிப்பாக வந்து கூட்டணி கட்சிகளோட பலம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்க எதிரிகளை வந்து வென்றெடுக்க முடியும் சீக்கிரமாக. ஸோ அதுல பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து பிஜேபி வந்து இப்போ வளர்ந்து கொண்டு வருகிறது. அந்த வளர்ச்சியை பார்த்துருக்குறாங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, வளர்ச்சின்னு வரும்போது அது உங்களுக்கு எதிராகவும் அமையும். ஏன்னா அந்த வளர்ச்சி வந்ததுனால தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம எப்படி ஒற்றுமையா கூட்டணியா இருக்க போறோமா, கூட்டணியா இருந்தா கட்சியில இது ஆட்சியில எப்படி நம்ம வந்து பங்கீடு கேட்பது, யார் முதல்வர், அந்த கேள்விகள்லாம் வரும்போது தான் அந்த அண்ணாமலை அவர்களோட அந்த ஸ்டாண்ட் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது. அதுலேருந்து தான் விலகி போறாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவரோ இவங்களோட கூட்டணி சேருவதற்கு யாரெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க? இப்போ வந்து ஜி கே வாசன் ஐயா அவர்களுக்கு வந்து தமிழக முதல்வர் ஆகணும்னு ஒரு கனவு இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இல்லை, எங்கேயும் அது மாதிரி சொன்ன மாதிரி தெரியல எனக்கு. மேபி மூப்பனார் ஐயா அவர்கள் ஆரம்பிக்கும்போது சொல்லியிருப்பாங்க. இப்போ ஜி கே வாசன் வந்து அது மாதிரியான ஒரு எண்ணத்துல இருப்பாரான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு வந்து ஒரு ஒரு ஓரிரு மாவட்டங்கள்ல அவரோட செல்வாக்கு இருக்கு. அதனால அந்த மாவட்டங்களுக்கு என்ன பண்ண முடியும், அதற்கு யாரோட வந்து நம்ம கூட்டணி அமைத்தால், யாரோட வந்து வென்றெடுத்தால் நம்ம வந்து நம்ம நம்ம மாவட்டத்துக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியும், அந்த மாதிரி தான் போறாங்க சின்ன கட்சிகள்லாம். ஸோ ஈக்குவலா இருக்கிற பெரிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிமுக திமுக அவர்கள் வந்து கண்டிப்பாக லீடு எடுப்பாங்க, அது அவங்க அமைக்கிற கூட்டணியில. ஸோ ஏன்னா காங்கிரஸே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அவங்க எந்த இதுலையுமே லீட் பண்ணவே இல்லை, எந்த ஃப்ரண்ட்டையுமே லீட் பண்ணலை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த இதில் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பதினேழு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க, முப்பத்தெட்டு தொகுதிகளை டெபாசிட் இழந்தாங்க. தேசிய கட்சி நம்ம சொல்றது கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு பாரம்பரியம் உள்ள கட்சி, இங்கே அறுபத்தேழு வரைக்கும் ஆண்ட கட்சி, பதினேழு லட்சம் வாக்குகளை மட்டும் வாங்கி முப்பத்தொம்போது தொகுதிகளை கண்டெஸ்ட் பண்ணி முப்பத்தெட்டு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்தார்கள். ஒரே தொகுதியில் மட்டும்தான், கன்னியாகுமரியில் மட்டும்தான் I think Vasanthkumar sir வந்து செகண்டாக வந்தார். அது கூட ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் முப்பத்தேழு தொகுதிகள் அதிமுக வின் பண்ணாங்க, ரெண்டு தொகுதிகள் வந்து என்டிஏ கூட்டணி வின் பண்ணுது. ஆனால் இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா அந்த ஒரு குரோத் வந்துட்டு இருக்கு. குரோத் வந்து மேபி அண்ணாமலையும் மோடி ஐயா அவர்கள் சொல்ற மாதிரி வந்து இருபத்தஞ்சு முப்பது சதவீதத்துக்கு மேலே போயிடுமா அப்படின்றது வந்து அவங்களோட இன்டர்னலாக அவங்க கால்குலேஷன் வச்சிருப்பாங்க, அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு கருத்து கணிப்புகளை அப்படியே சொல்றோம். அந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த டைம்ஸ் நவுல வந்தது, அப்புறம் இன்னொரு நார்த் இந்தியன் மீடியாவில் வந்தது, நேற்று கூட ஒரு தமிழக ஊடகத்தில் வந்த போது பதினஞ்சு சதவீதம் என்று சொல்றாங்க, பதினெட்டு சதவீதம் நேற்று வந்து பதினெட்டு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. So anywhere between fifteen to eighteen as of now அப்படின்றது வந்து ஒருத்தரோட கருத்து கணிப்பில் வருது அது. ஸோ அது வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் பொதுமக்களோட இது வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ இன்னைக்கு குறிப்பாக என்ன பேசினார் அப்படின்னா, இங்கே திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்துட்டு விட்டது, மத்திய அரசு கொடுக்கவே இல்லை அப்படின்றாங்க. அதை வந்து இவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஸோ இது மாதிரியான ஸ்கீம்ஸ்ல கொடுத்துருக்குறோம், இது மாதிரியான பட்ஜெட்டில் நாங்கள் அலோகேஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும்போது என்னென்ன ஃபினான்ஸ் கமிஷன்ல என்னென்ன காரணிகள் கொடுத்துருந்தாங்களோ, பேராமீட்டர்ஸ் கொடுத்தாங்களோ அது மாதிரி வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா. பட் இன்னமும் வந்து அந்த ஒரு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது காசு தான் எங்களுக்கு வருது அப்படின்ற ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க. தங்கம் தென்னரசு சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க. பட் அந்த மாதிரியான கணக்கு வந்து எங்கேயுமே இதுல வலைதளத்துல வந்ததோ அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது காசு வருதுன்னா ஒரு ஆண்டு வைஸ் என்னென்ன எத்தனை எந்தெந்த ஆண்டுல நமக்கு எப்படி வந்தது, இல்ல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எவ்வளவு வந்தது, நாற்பது காசு வந்ததா இல்ல பதினஞ்சு காசு வந்ததா? சரி, கம்பாரிசன் வந்து நம்ம அப்படி பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். பொதுமக்களுக்கு வந்து கொடுக்கும்போது எஸ், இந்த அரசாங்கத்துல வந்ததுக்கு அப்புறம் இவர்கள் வந்து வழிமுறைகளை மாற்றி வைத்திருக்கிறார்கள், அதனால நமக்கு குறைஞ்சிடுது, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நல்லா இருந்தது அப்படின்ற போது ஏதோ ஒரு மாநிலம் வந்து இழக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இல்லை இப்போ ஏதோ ஒரு மாநிலம் வந்து கெயின் பண்றாங்க, அது எப்படி வருது? அந்த மாதிரியான தரவுகளை கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ அரசியல் கட்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே எமோஷனலாக பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து நான் வந்து மூணு மடங்கு கொடுத்தேன்னா உடனே அண்ணாமலை வந்து டேட்டா கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் நிதியாண்டில் எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் இருக்கு அப்படின்றாங்க. ஸோ மூணு மடங்குக்கு அதுதான் மோடி ஐயா அதான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ தமிழக ஏன்னா உதயச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, பட்ஜெட் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஜிஎஸ்டி வரிகள் வந்து எங்களுக்கு உயர்ந்து கொண்டு வருகிறதுன்றாரு. ஆனால் உள்ள வரும்போது வந்து அவங்க வந்து எங்கள் வரிகளே வரவில்லை, உயரவே இல்லை அப்படின்றாங்க. ஸோ கான்ட்ரடிக்ஷன் வரும்போது இது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பேச்சா இருக்கு, எமோஷ்னலாக பேசுறாங்க. ஏன்னா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படின்ட்டு. மத்திய அரசு கூட சொல்றதில்ல, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது அப்படின்றாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து உடைக்க வேண்டும், அதுதான் வந்து இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி தலைவர் அண்ணாமலை தலைமையிலான பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மெசேஜ் போயிட்டு இருக்கு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிடுச்சா அப்படின்னா இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து இப்போதான் வந்து ஒரு மூன்று வருடங்களாக வீரியம் கொண்டு ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு இருபது முப்பது வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக அவங்க வச்ச நெரேட்டிவ், அவங்க வச்ச ஸ்ட்ராட்டஜியை மாற்றி நீங்க வந்து புதுசாக இவங்க கொண்டு வரணுன்ற போது களம் தயாராக இருக்க வேண்டும், அதற்கு உழைக்க தயாராக இருக்க வேண்டும். எல்லாருக்குமே தெரியும் பிஜேபியில் வந்து அவ்வளோ ஒன்றும் பூத்ல லெவல்லலாம் வந்து மெம்பர்ஸே கிடையாது. இப்போதான் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக பண்ணி கொண்டு வருகிறார்கள். அதனோட இம்பேக்ட் எஸ் ஒரு நாலைந்து வருடங்களாகும். அந்த கொஞ்சம் இம்பேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரியும். அடுத்தது இந்த எப்படி சஸ்டெயின்ஸ் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். இந்த அதாவது இப்போ ஒரு இப்போ ஒரு இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு எண்மண் எண் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் நோக்கி போயிட்டாங்க. இப்போ அடுத்தது என்ன? இப்போ இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு போயிடும். இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் எதை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்து மக்களிடம் செல்ல போகிறார்கள்? ஏன்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்து பெரிய காலம், அது அரசியல், அது வேக்கம் முட்டுறக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? ஸோ அதுக்கு என்ன அதுக்கு என்ன புதுசாக ஸ்ட்ராட்டஜி கொண்டு வருவாங்க, எப்படி கட்சிகளை கட்டமைக்கிறது, உள்ள உள்கட்சியை வந்து கட்டமைக்கிறது எப்படி, அது மாதிரி பார்க்குறேன் நான். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக க்ரோத் இருக்குது. அந்த க்ரோத் வந்து இருபத்தி நாலில் வரும். அந்த க்ரோத்தை பார்த்து அதன் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு நஷ்டம் அடைந்து விடுவோமா அப்படின்றது தான் வந்து அதிமுக வந்து விலகியே இருக்கிறாங்க. என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா நான் வந்து ஓரளவுக்கு பிஜேபியோட குரோத்தை பார்த்து கொண்டு வருகிறேன். அதனால வந்து கண்டிப்பாக ஒரு ஏ பிஜேபிக்கு வளர்ச்சியினால ஏடிஎம்கேக்கு டென்ட் இருக்கு, ப்ளஸ் அவருக்கு உள்ள ஒரு உட்கட்சி பூசல், அதுவும் ஒரு காரணம். உட்கட்சி பூசல் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ஒரு இன்னும் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளில வர முடியல. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக பிஜேபி அண்ட் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வந்து கண்டிப்பாக கூட்டணி வந்து அமையாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அமைந்தால் இருவருக்கும் நல்லதல்ல. அதுதான் என்னோட பொதுவான கருத்து ஐயா. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ சி தமிழகத்திலேருந்து வரப்போகிற எம்பிக்களை வச்சு மெஜாரிட்டி அங்கே ஃபார்ம் பண்ணி அரசு அமையுமா அப்படின்றதுல வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு கிளியராக இருக்குது. கம்ப்ளீட் மெஜாரிட்டி அதர் தான் தமிழ்நாடு வரும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி இருந்தனால தான் வந்து இங்கே வந்து அதிமுகவோட கூட்டணி வந்து வருங்காலங்களில் நம்மளோட பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அதை வைத்து இந்த கூட்டணி இப்போ இந்த இருபத்தி நாலு அமைய வேண்டும். அதனால தான் வந்து முன்னா காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி இப்போ they're not going for compromise. So அதனால் இந்த காம்ப்ரமைஸ் நடக்குமான்றது எனக்கு ஐயப்பாடு, அது ஒன்று. ரெண்டாவது, நிதி ஆயோக் பற்றி ஐயா சொன்ன ராதாகிருஷ்ணன் சொன்னாங்க, இந்த தரவுகள் எங்கேருந்து இருக்குன்னு. பட் நம்மளோட பட்ஜெட்லேயே இருக்குது. தமிழக பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்களே, அதுலேயே வந்து அதை ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் தான் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே தமிழகத்தில் இருக்கிறாங்க. அதாவது ஐந்து லட்சம் ஃபேமிலிஸ் இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள்ல வந்து தாயுமானவர் என்ற திட்டத்தின் மூலமாக, அதாவது முன்னாடி அந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட்டோட ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து அந்த புள்ளி விவரங்களை எடுத்துக்கொண்டு அந்த ரெண்டு புள்ளி அது அதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் வந்து தமிழகத்தில் இருக்கிறோம். அதனால இன்னும் வருகிற இரு இரண்டு ஆண்டுகளில் அஞ்சு லட்சம் ஃபேமிலிஸ் வந்து வெளியில வந்துருவாங்க, வறுமை கோட்டிற்கு மேலே வந்துருவாங்க அப்படின்றத உள்வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நிதி ஆயோக் ரிப்போர்ட்டும் தமிழக ரிப்போர்ட்டும் வந்து அலைனாக இருக்கிறதுனால அதில் நான் வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஃபேக்டர்ஸ் கரெக்டாக கன்சிடர் பண்ணிருப்பாங்க நான் பார்க்குறேன்.